கோபத்தில் ஸ்டாலின், அதிர்ச்சியில் திமுக அமைச்சர்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்தின் முதலமைச்சரும் நமது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தற்போது அமெரிக்காவிலே இருக்கிறார். எதற்காண்டி அமெரிக்கா போயிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காண்டி, அதாவது தமிழகத்திற்கு அதிகப்படியான தொழில் தொழில் முதலீடுகளை கொண்டு வருவதற்காண்டியும், அதே போல தமிழகத்துடைய தரத்தை இன்னும் முன்னேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் நமது ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் சுற்று சென்றிருக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிறுவனங்களுடன் ஒப்பந்தமும் கையெழுத்தாகி கொண்டிருக்கிறது. அங்கு அமெரிக்க வாழ் தமிழர்களையும் நேரடியாகவே ஸ்டாலின் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம தகவல்லாம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சு. இந்த பிரச்சனை எல்லாமே ஒருபுறம் இருந்தாலுமே நமது ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு செல்லக்கூடியதற்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை அழைத்து பேச ஆரம்பிக்கிறார். அப்படி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நான் அமெரிக்கா போய்விட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரும் வரையில் எந்த விதமான சர்ச்சையிலும் எந்த ஒரு அமைச்சரும் சிக்கிவிடக்கூடாது. அதே போல எந்த ஒரு அறிக்கையை கொடுக்க வேண்டுமானாலும் மிக கவனமாக கொடுக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் திமுகவால் ஏற்பட்டுவிடக்கூடாது. திமுக இருக்கக்கூடியவர்களால் எந்த விதமான பிரச்சனைகளும் தமிழக மக்களுக்கோ அல்லது எதிர்க்கட்சிகள் பேசக்கூடிய வகையில வந்து எந்த இடமும் கொடுத்துவிடக்கூடாது. அப்படி நடந்தால் கடுமையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நமது ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு போயிருந்தார் அப்படிங்கிற தகவல் வெளியே. அது மட்டும் இல்லாமல் நமது ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து இந்தியா வந்ததுக்கு பின்பு திமுக அமைச்சரவையிலே மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இருக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவலும் சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த அமைச்சரவையில் மாற்றம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்ப கிடையாது, தேர்தல் ஆரம்பித்த அந்த நேரத்திலிருந்து இன்ன வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. எந்த தொகுதியில் வாக்கு சதவீதம் குறைகிறதோ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய துறை அமைச்சராகட்டும் அனைவரும் மாற்றம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற தகவல் அப்ப இருந்தே வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இன்ன வரைக்குமே வந்து அமைச்சரவையில் எந்த விதமான மாற்றங்கள் என்பது கிடையாது. அதுக்கு முன்னாடி மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. நம்ம ஆவடி நாசர் கூட அந்த அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார் அப்படிங்கிற தகவல் உங்க அனைவருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமது ஸ்டாலின் அவர்கள் மிக கோபத்தில் இருக்கிறாராம். என்ன கோபம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் அவ்வளவு தூரம் சொல்லிவிட்டு வந்துமே திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கள் மூலமாக ஒவ்வொரு பிரச்சனை என்பது வந்து கொண்டே இருக்கிறது. இப்ப அன்பில் மகேஷ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மகாவிஷ்ணு பிரச்சனை என்பது மிகப்பெரிய விசுரூபம் எடுத்து போய்கிட்டு இருக்கிறது. அவரை கைது செய்து அவரின் மீது ஐந்து பிரிவுகள் கீழ் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் விசாரணை வளையத்துக்கு வை இன்னொரு புறத்திலே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து கட்சி மாநாடு ஆரம்பிப்பதற்கு காவல்துறையின் மூலம் அனுமதி என்பது கொடுக்கப்பட்டது. விஜயை கட்சி மாநாடு ஆரம்பிக்க விடாமல் செய்தால் திமுகவிற்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அதற்கும் அனுமதிகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இன்னொரு புறத்திலே நமது திமுகவுடைய பொதுச் செயலாளர் கூடிய துரைமுருகன் அவர்கள் நமது ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் போன பின்பு நமது அண்ணன் சிங்கப்பூர் பயணம் போயிட்டார். அதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக வந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில், அதாவது இந்த கார் ரேஸ் பந்தயம் பார்த்தீங்கன்னா மெரு மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பதும் போய்கிட்டு இருக்குது. இன்றைய தினம் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவர் தென்காசி மாவட்டத்திலே முக்கியமானவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைகளை புறம் மனதில் வைத்துக் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப் போகிறாராம். அதன் காரணமாக தான் அமெரிக்காவிலே மிக கோபமாக உதயநிதியிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசியிருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டு அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.